இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னென்னு சொன்னால் ஒன்பது study tips. இது என்ன செய்யும்னு சொன்னால் உங்களை வந்துட்டு ஒரு டொப்பராக உயர்த்தும்னு சொல்லி ஆய்வு மூலமாக நிரூபிக்கப்பட்ட ஒன்பது வழிகளை தான் நாங்கள் என்ன செய்ய போகிறோம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். இதில் முதலாவது விஷயம் என்னென்னு சொன்னால் செட் கிளியர் கோல்ஸ்னு சொல்கிறது. நீங்கள் ஒரு விஷயத்தை அடையணும்னு சொன்னால் அதுக்குரிய ஒரு கோலை நீங்கள் கட்டாயமாக செட் பண்ணி ஆகணும். குறிப்பாக உங்களோட எக்ஸாம்ட நோக்கமாக நீங்கள் படிச்சீங்கன்னு சொன்ன ஒரு விஷயத்தை வந்து நான் எக்ஸாமில் வந்துட்டு டாப் மார்க்ஸ் எடுக்கணும்னு சொன்னால் அதுக்குரிய கோலை வந்து நீங்கள் செட் பண்ணணும். உங்களுக்கு ஏ ப்ளஸ் வேணுமா, ஏ வேணுமா, அல்லது பி ப்ளஸ் வேணுமான்னு சொல்லி நீங்கள் தான் என்ன சொல்லணும், அந்த கோலை வந்துட்டு செட் பண்ணணும். ஃபஸ்ட்டுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னன்னு சொன்னால் ஒரு கிளியரான ஒரு கோல் ஒன்று வந்துட்டு செட் பண்ணி கொள்ளணும். இதான் நீங்கள் டொப்பர் ஆகணும்னு சொன்னால் செய்ய வேண்டிய முதலாவது வேலை. அப்போ உங்களுக்குரிய அகடமிக் கோல்ஸ், உங்களுக்கு இதான் அகடமிக்ஸில் வந்துட்டு இந்த விஷயத்தை நீங்கள் எட் பண்ணணும், அதே மாதிரி இந்தந்த பாயிண்ட்ஸ் தான் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் அதெல்லாம் சேர்த்து என்ன சொல்லணும்னா ஒரு கோலோட நீங்கள் என்ன செய்யணும், ஃபஸ்ட்டுக்கு செட் பண்ணிக்கொள்ளணும். இது வே நம்பர் ஒன். அடுத்தது ரெண்டாவது விஷயம் என்னென்னு சொன்னால் நீங்கள் ஒரு விஷயத்தையும் வந்துட்டு மெமரைஸ் பண்ணப்படா, பாடமாக்க திணிக்கப்பட, அந்த விஷயத்தை விளங்கத்தானே திணிக்கணும். நீங்கள் பாடமாக்க திணிச்சு என்ன செய்ய மாட்டேன்னு சொன்னால் ஒரு நாளோ ரெண்டு நாளோ வந்துட்டு இருக்கும். அதுக்கு பிறகு அந்த விஷயம் என்ன செய்ய மாட்டா மறந்து போயிடும். ஸோ நீங்கள் ஒரு காலம் வந்துட்டு அந்த விஷயத்தை பாடமாக்க திணிக்காமல் அதை விளங்கி படிப்பதற்கு திணிக்கணும். இது என்ன செய்ய மாட்டேன்னு சொன்னால் உங்களுக்கு வந்துட்டு லாங் டேர்ம் மெமரிக்கு உங்களோட படிக்கிற விஷயங்களை கொண்டு சேர்க்க சேர்ப்பதன் மூலமாக உங்களுக்கு என்ன செய்ய வேண்டாம், நீங்கள் எக்ஸாம் டைமில் ஈஸியாக வந்துட்டு ரிவைஸ் பண்ணி ஒரு டாப் மார்க்ஸ் எடுக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். அடுத்த மூன்றாவது விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு learning techniques வந்து கையாளுறது. இப்போ ஒவ்வொருமே ஒவ்வொருவருமே வந்துட்டு படிக்கும்போது பார்த்தோம்னு சொன்னால் ஒவ்வொரு வகையான டெக்னிக்ஸை கையாளுவோம். ஸோ அந்த டெக்னிக்ஸை நீங்கள் சரியான முறைக்கு ஃபாலோ பண்ண என்ன செய்யணும், உங்கள் ரிசல்ட் வந்து டொப்பாக இருக்கும். இப்போ டாப் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன செய்வாங்கன்னா அவங்களுக்குரிய ஒரு ஓன் டெக்னிக்ஸ் வச்சு கொள்வாங்க. அந்த டெக்னிக்ஸ் என்ன செய்ய மாட்டோம் அவங்களுக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணும். அப்போ நீங்கள் படிக்கிற மெத்தட் வந்துட்டு உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் காலையில் சில ஆட்கள் படிப்பாங்க, ஒரு சில ஆட்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஈவினிங் நல்லா படிப்பாங்க, இன்னும் சில ஆட்கள் நைட் நல்லா படிப்பாங்க. ஸோ உங்களுக்குரிய ஸ்டடி டைமை நீங்கள் எடுத்து அதுக்குரிய டெக்னிக்ஸ் என்ன வந்து நீங்கள் வந்துட்டு வளர்த்துக்கொள்வது முக்கியமாக இருக்கும். அடுத்து நாலாவது விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது. ப்ராக்டிஸ் மீன்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்லலாம்டா, இப்போ நீங்கள் எக்ஸாமுக்காக படிக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் பாஸ் பேப்பர்ஸ், இதுக்கு முதல் நடந்த பாஸ் பேப்பர்ஸாக இருக்கலாம், அல்லது நீங்கள் ஒரு மாடல் பேப்பர்ஸ் நிறைய இருக்கும், அல்லது இப்படித்தான் இந்த கேள்வியில பெட்டர்ன் இருக்கும். அந்த பெட்டர்ன் என்ன சொன்னால் நீங்கள் அட்டம் வந்துட்டு ஃபாலோ பண்ணி ஆகணும். அப்படி ஃபாலோ பண்ணது உங்களுக்கு என்ன செய்ய மாட்டோம், அந்த கேள்வியில் வந்துட்டு உங்களுக்கு ஃபெமிலியரைஸ் ஆகி நீங்கள் பிறகு எக்ஸாம் செய்யணும் உங்களுக்கு என்ன செய்யும், அது வந்துட்டு இலகுவாக இருக்கும். அப்போ நீங்கள் செய்ய வேண்டிய அந்த வேலை என்னென்னு சொன்னால் பாஸ் பேப்பர்ஸை வந்துட்டு கட்டாயமாக ரிவைஸ் பண்ணி ஆகணும். அது உங்களுக்கு பெரிய ஒரு ஹெல்ப் பண்ணும் நீங்கள் வந்துட்டு டாப் ரிசல்ட் எடுக்கிறதுக்காக. அடுத்த வே என்னென்னு சொன்னால் உங்களுக்கு தேவை ஏற்படும் போது வந்துட்டு அடுத்த ஆட்களை உதவியை நாடிக்கொள்வது. இப்போ சில ஆட்கள் இருப்பாங்க எப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு எதுவும் சப்ஜெக்டில் டவுட் வரும், அல்லது வந்துட்டு எக்கடமிக்ஸில் ஏதாவது டவுட்ஸ் வரும். அவங்க என்ன செய்ய மாட்டாங்கன்னு இன்னொரு ஆள்கிட்ட போய் கேட்க மாட்டாங்க. டீச்சர்ஸாக இருக்கலாம், உங்களோட லெக்சர்ஸாக இருக்கலாம், அல்லது உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். இவங்கள்ட்ட என்ன சொல்ல மாட்டாங்க, நீங்கள் போய் அந்த விஷயங்களை கேட்டு அந்த விஷயத்தை அப்படியே கிளியர் ஆகிக்கொள்ளணும். இது நாங்கள் தொடர்ச்சியாக வச்சு கொண்டு வரோமாகன்னு சொன்னால் கிளியர் ஆகி கிளியர் ஆகாமல் இருக்குமாக இருந்தால் உங்களுக்கு அது என்ன செய்ய மாட்டா, நீங்கள் ஃபைனல் எக்ஸாம் சிட் பண்ண போகக்கூட அது ஒரு பிரச்சனையாக வந்து சேரும். ஸோ உங்களுக்கு அந்தண்டைக்கு அந்தண்டைக்கு என்ன செய்யுங்கன்னு சொன்னால் மேக்ஸிமம் உங்களுக்கு தேவை ஏற்படும் போது அந்த ஹெல்ப்பை வந்துட்டு உரிய நபரை சந்தித்து பெற்றுக்கொள்ளுங்க, அதை கிளியர் ஆக்கிக்கொள்ளுங்க. இது உங்களுக்கு டொப் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அடுத்த விஷயம் நீங்கள் பார்க்கலாம் என்னென்னு சொன்னால் ஒரு ரெஸ்ட். ரெஸ்ட்னு சொல்ல விஷயம் வந்து நீங்கள் தொடர்ச்சியாக படிக்காமல் இருக்கிறீங்கள, நீங்கள் படிக்கும் போது என்ன சொல்லணும்னா உங்களுக்கு டயர்ட்னஸ் உணர்வீர்கள், உங்களுக்கு திடீர்னு மாதிரி டயர்ட் வரும். ஸோ நீங்கள் டயர்ட் வர டைமில் என்ன சொல்லணும்னா கட்டாயமாக ரெஸ்ட் எடுத்து தான் ஆகணும். உங்களோட மூளையை வந்துக்கிட்டு குறிப்பிட்ட அளவுக்கு ஓய்வு கொடுக்கணும். ஸோ அந்த ஓய்வு கொடுப்பதன் மூலமாக தானே செய்ய மாட்டோம் உங்களுக்கு அந்த நீங்கள் படிக்கிற விஷயங்களை மெமரைஸ் பண்ணுறதுக்கு இலகுவாக இருக்கும். குறிப்பாக ஸ்லீப்பை பொறுத்த மட்டும் மினிமம் நீங்கள் ஒரு சிக்ஸ் ஹவர் ஸ்லீப் வந்துட்டு கட்டாயம் ஒவ்வொரு நாளும் முக்கியமாக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக நீங்கள் after ten to four o'clock இதுக்குள்ளே நீங்கள் கட்டாயம் என்ன செய்ய மாட்டா தூங்கி ஆகணும். இல்லாட்டி என்ன செய்ய மாட்டோம் உங்களோட மெமரி பவர் வந்துக்கிட்டு லோ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் இதை வந்துட்டு கட்டாயம் ஃபாலோ பண்ணி ஆகணும். அதே மாதிரி நீங்கள் சப்ஜெக்ட்ஸை வந்துட்டு படிக்கும்போது ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் இடையில ஒவ்வொரு கெப் விட்டு ஒரு பிரேக் எடுத்து படிக்கிறதும் இதில் முக்கியமான விஷயமாக இருக்கும். அடுத்தது நீங்கள் பார்க்கலாம் முக்கியமான ஒரு பாயிண்ட்ஸ் தான் வந்துட்டு review and revise. Review and ரிவைஸ்ன்னு சொல்கிறது நீங்கள் படித்த விஷயங்களை அப்படியே லாங் டேர்முக்கு விட்டுடாமல் அதை அடிக்கடி ரிவைஸ் பண்ணுறது, திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்தி கொள்வது. அந்த விஷயம் மெமரியில் இருக்குதா இல்லையான்னு சொல்லி திருப்பி திருப்பி நீங்கள் என்ன செய்ய மாட்டா ரிவைஸ் பண்ண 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 அல்லது ரிவ்யூ பண்ண பண்ண என்ன செய்ய மாட்டோம் உங்களுக்கு அந்த விஷயம் லாங் டேர்ம் மெமரியில் வந்துட்டு சேவ் ஆகும். அப்படி சேவ் ஆகுமாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த விஷயம் மறக்காது. ஸோ நீங்கள் என்ன செய்யலாம், ஈஸியாக வந்துட்டு எக்ஸாம் வரக்குள்ள ஈஸியாக ரிவைஸ் பண்ணிக்கொள்ள உங்களால் இயலுமாக இருக்கும். அதே மாதிரி முக்கியமான விஷயம் தான் ஆர்கனைஸ்டுன்னு சொல்கிறது. ஆர்கனைஸ்ட் மீன் நீங்கள் வந்து ஒரு அஞ்சு சப்ஜெக்ட் படிக்க போகிறேன்னு சொன்னால் அந்த அஞ்சு சப்ஜெக்ட் சப்ஜெக்டையும் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணுறது முக்கியமாக இருக்கும். நீங்கள் அதை என்ன செய்யலாம் வேண்டாம், ஒரு புக் எடுத்து அல்லது கொப்பி ஒன்று எடுத்து அதில் நீங்கள் என்ன செய்யலாம் வந்துட்டு ஒரு சார்ட் மாதிரி போட்டு ஆர்கனைஸ் பண்ணி கொள்ளலாம். அல்லது வந்து உங்களோட ஃபோனில் மொபைல் ஃபோனில் வந்துட்டு ஆப்ஸில் நீங்கள் என்ன செய்யலாம் ஆர்கனைஸ் பண்ணி கொள்ளலாம். இப்படி நீங்கள் படிக்கிற அந்த அஞ்சு பாடத்தையும் நீங்கள் என்ன செய்யணும் சொன்னால் ஆர்கனைஸ் பண்ணிக்கொள்ளணும். அதுக்கு தான் டைம் டேபிள் வந்துட்டு செட் பண்ணிக்கொள்வது. ஸோ முக்கியமான விஷயம் நீங்கள் படிக்கிறத ஆர்கனைஸ் பண்ணணும். இந்த ஆர்கனைஸ் பண்ணுற விஷயம் என்னென்னு செய்ய வேண்டாம், நீங்கள் எல்லா சப்ஜெக்டையும் கவர் பண்ணி நீங்கள் ஒரு டொப்பர் ஆகிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி தான் எப்போவுமே நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா மோட்டிவேட்டட் அண்ட் பாசிட்டிவ். நீங்கள் ஒரு பாடம் நீங்கள் இன்றைக்கி டைம் டேபிளில் போட்டிருக்கீங்க, அதை படிக்கலையாம நீங்கள் வந்துட்டு அப்செட் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. அது நீங்கள் என்ன செய்யலாம் இன்னொரு சந்தர்ப்பத்தில் எடுத்து படிச்சு கொள்ள இயலும். ஸோ நீங்கள் எப்போவுமே வந்துட்டு பாசிட்டிவ் மைண்ட் செட்லாம் இருக்கணும். உடுப்பட்ட விஷயங்களை நாங்கள் பிறகு பார்த்து கொள்ளலாம்னு சொல்லி பாசிட்டிவாக இருப்பேலான்னு சொன்னால் எப்போவுமே நீங்கள் என்ன செய்யலாம் வேண்டாம் அந்த விஷயத்தை இலகுவாக கெச் பண்ணிக்கொள்ளலாம். நீங்கள் எப்போல்லாம் வந்துக்கிட்டு உடஞ்சி போகிற இந்த படிக்கிற விஷயம் வந்து உங்களுக்கு ஞாபகம் இல்லை அல்லது வந்து நீங்கள் படித்து முடிக்கலையேன்னு சொன்னால் நீங்கள் வந்துட்டு உடஞ்சி போக வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை. நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுக்கு மோட்டிவேட் பண்ணக்கூடியவர்கள் இருப்பாங்க, அல்லது உங்களோட பேரண்ட்ஸ் இருப்பாங்க, இல்லை டீச்சர்ஸ் மாதிரி இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அவங்கள சந்திச்சு என்ன செய்யுங்கன்னு சொன்னால் உங்களோட அடிக்கடி நீங்கள் அவங்க மோட்டிவேட் பண்ணுவதன் மூலமாக உங்களோட அந்த கோலை நீங்கள் சரியான முறைக்கு நோக்கி போகலாம். ஸோ இந்த வேஸ் நீங்கள் கையாளுவதாக கையாளுவதன் மூலமாக என்ன செய்யலாம்னு சொன்னால் உங்களோட ரிசல்ட்டை வந்து டொப்பாகி கொள்ள கொள்ள முடியும். அதே மாதிரி நீங்கள் நினைக்கிற விஷயத்தை வந்துக்கிட்டு அடைஞ்சு கொள்வதுக்கும் இந்த வேஸ் வந்துட்டு பங்களிப்பு செய்யும். அடுத்த விஷயம், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ணுங்கள், அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம் என்னென்னா அடுத்த வீடியோ எதை பற்றி தேவையானதை கீழே கமெண்ட்டில் பண்ணுங்கள். பாய்.